கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த நான்காம் வார்த்தை உங்களோட ஷேர் பண்ண இயேசப்பா எனக்கு கொடுத்த ஸ்லாக்கியத்திற்காக அவரை துதிக்கிறேன். நான்காம் வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலீ! ஏலீ! லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அங்கே நின்றவர்கள் சிலர் அதை கேட்டபொழுது, இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள்.
ஒன்பதாம் மணி நேரத்துல வந்து இயேசு சொல்கிற வார்த்தை, கிட்டத்தட்ட ஏசப்பா வந்து பல மணி நேரங்கள் சிலுவையில வந்து அடிக்கப்பட்டவரா இருக்காங்க. அப்போ வந்து ஏசப்பா வந்து நான்காவது வார்த்தையை சொல்கிற வார்த்தை தான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்ற வார்த்தை. இதுக்கு முன்பதாக நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம். அந்தகாரம்னா என்னன்னா ஒரு பெரிய இருள் வந்து பூமியில சூழ்ந்து மூணு வசனங்களை ஏசப்பா வா-, மூணு வார்த்தைகளை சிலுவையில மொழிந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய இருள் வந்து அங்க வந்து அவர் அந்த கொல்கதா மலையில வந்து வந்துச்சு. எதனால அந்த இருள் வந்தது? ஆ, ஆறாம் மணி முதல் ஒன்பதாம் மணி நேரம்னு கிட்டத்தட்ட என்ன டைம்னா, ஆஹ் நன் பகல் பன்னிரெண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி, அந்த கிட்டத்தட்ட அந்த டைம்ல தான் ஏசப்பா அந்த வார்த்தைகளை சொல்றாங்க. அது அந்த டைம்ல தான் பூமியில ஒரு பெரிய அந்தகாரம் உண்டாகுது. இந்த இருள் வந்து எதனால உண்டாகுதுன்னு சொல்லி பாக்குறோம். வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படியான காரியங்கள் ஒவ்வொரு இப்ப மூணு வசனங்களை வந்து நம்ம சபையில மக்கள் பேசுறதை பார்த்தோம். மூணு வசனத்திலயுமே ஏசப்பா வேத வாக்கியங்களை வந்து நிறைவேற்றுற ஒ-, ஒவ்வொரு காரியத்தை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த வசனத்திலயும் இந்த அந்தகாரத்துல கூட ஏசப்பா இதுக்கு முன்பதாக பல தீர்க்கதரிசிகள் வாயினால அது நிறைவேறப்பட்டிருக்குது. அந்தகாரம் ஏசாயா பதிமூன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்னு எடுத்தவங்க வாசிக்கலாம்.
வானத்தின் நட்சத்திரங்களும் ராசிகளும் ஒளி கொடாதிருக்கும். சூரியன் உதிக்கையில் இருண்டு போம், சந்திரன் ஒளி கொடாதிருக்கும். பாவத்தினிமித்தம் உலகத்தையும் அக்கிரமத்தினிமித்தம் துன்மார்க்கரையும் துன்மார்க்கரையும் நான் தண்டித்து அகங்காரரின் பெருமையை ஒழியப்பண்ணி கொடியரின் இடும்பை தாழ்த்துவேன்.
இதுல பா-, வாசிக்கிறோம், சூரியன் வந்து இருண்டு போகும். எதனால அந்த சூரியன் இருண்டு போகுதுன்னு அதுக்கு அடுத்த வசனம் சொல்லியிருக்காங்க, பாவத்து நிமித்தம். பாவத்து நிமித்தம் வந்து சூ-, அந்த சூரியன் வந்து இருண்டு போச்சு. அப்ப அந்த அந்தகாரம் வ-, வந்ததுக்கு காரணம் என்னன்னா, அங்க ஒரு பெரிய இருள் வந்ததுக்கான காரணம் நம்மளுடைய பாவங்கள் வந்து அங்க வந்ததுனாலதான். கைவிடப்பட்ட ச-, அடுத்தது வந்து கைவிடப்பட்ட சூழ்நிலை. ஏசப்பா நம்ம நான் கிறிஸ்டியன்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்க ஏசப்பாவை வந்து சிலுவையில வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீங்கன்னு ஒருத்தர் கூப்பிடுறாங்க, எப்படி அவர் உங்களை காப்பாற்ற முடியும்? நிறைய நான் கிறிஸ்டியன் சொல்றதை நிறைய வாட்டி கேட்டிருக்கேன். இந்த வசனத்தை வாசிப்போம்னா தெரியும், ஏசப்பாவும் அநேக இடங்கள்ல சொல்லியிருக்காங்க, நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம், என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான். நிறைய இடத்துல ஏசப்பா இதை இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, ஏசப்பாவும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். ஆனா ஏசப்பாக்கு ஏன் இந்த நிலைமை வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தமாக தான் ஏசப்பா வந்து அந்த நேரத்துல பிதா பிதா வந்து கைவிடப்பட்ட சூழ்நிலையில வந்து காணப்படுறாங்க. நம்முடைய அக்கிரமங்கள் அதுக்கு அதுல லாஸ்ட் வசனம் சொல்லி லாஸ்ட் வசனம் அந்த வசனத்துல லாஸ்ட்ல இருக்கும், முகத்தை மறைக்கிறது. ஏசப்பா பிதாவுடைய பிரசனம் வந்து அங்க தடைப்படுறது காரணம் யார்? நம்முடைய பாவங்கள், நம்முடைய குற்றங்கள் வந்து பிதாவுக்கும் ஏசப்பாவுக்குமான ஒரு ஒரு நல்ல ஒரு உறவை வந்து துண்டிக்கிறதாக நம்ம பாக்குறோம். ஏன் வந்து பிதா வந்து இதை வந்து பண்றாங்க அப்படி பார்த்தோம்னா, பிதா வந்து பரிசுத்தம் உள்ளவர். அவர் வந்து உலகத்தை உண்டாக்கின ஒரு நல்ல பரிசுத்தம் உள்ள தேவன். அவர்கிட்ட வந்து நான் இந்த பாவங்களோ நம்ம நம்ம பாவங்களை ஏசப்பா சுமந்து கொண்டதுனால இந்த பாவங்கள், இந்த அக்கிரமங்கள், குற்றச்சாட்டுகள் எல்லாவற்றையும் ஏசப்பா ஏற்றுக்கொண்டதுனாலதான் பிதாவுக்கும் ஏசப்பாவுக்குமான கனெக்ஷன் அங்க வந்து இல்லாம போகுது. யோவான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க.
மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
ஏசப்பா வந்து நம்முடைய எல்லாருடைய பாவத்தையும் சு- யோவான் ஸ்நானன் வந்து சொல்லும்போது சொல்றாரு, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. இப்படி வந்து ஏசப்பா நம்முடைய எல்லாருடைய பாவத்தையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டு ஆஹ் சிலுவையில ஏசப்பா வந்து போகிறது மாதிரி ஒப்பு கொடுக்கப்படுறதுக்கு முன்னாடி கெத்செமனேல போய் ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி இல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுள்னு சொல்லும் போது அந்த அது அந்த பாத்திரம் என்ன அப்படி பார்த்தோம்னா அது ஒரு நியாய தீர்ப்பு. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்ல முடியும்? ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். என் ஜனத்தின் மீறுதல் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார்.
நம்முடைய மீறுதல் நிமித்தம் தான் ஏசப்பா வந்து வாதிக்க பாதிக்கப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க. அதோட ஐந்தாம் வசனத்தை நம்ம வாசித்தோம், நாலாவது ஐந்தாவது வசனத்தை வாசித்தோம்னா, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
மெய்யாகவே அவர்
நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நம்ம எல்லாரும் இன்னைக்கு வந்து நல்லா இந்த சர்ச்சில் வந்து இருக்கோம். நம்ம நம்முடைய ஆக்கினைகளை நம்முடைய குற்றங்களை ஏசப்பா சுமந்து கொண்டு நமக்காக நல்ல சொந்த ஜீவனே நமக்காக வந்து ஏற்படுத்தினாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறோம். ஆஹ் ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணாம் வசனம் வாசிக்கலாம். சாரி, ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படி பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
நாம அவருக்குள்ள நீதிமான்களாக்கப்படணும். நம்ம ஏசப்பாவுக்குள்ளாக ந- நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் ஏசப்பாவோட சித்தமே. சிலுவையில் பிரதான இப்போ ஏழு வார்த்தை நாங்க பேசினாலும் ஏழு வார்த்தை ரொம்ப கோர் போக்கஸ் என்னதுன்னா, ஏசப்பா நமக்காக பாராட்டின அன்பு. எவ்வளவாய் நமக்கு அன்பு கொடுத்தா அஹ் நம்ம வந்து ஒ- நம்மளுடைய ஒவ்வொருத்தருக்காக, நம்மளுடைய ஒவ்வொருடைய பாவங்களுக்காக தன்னுடைய சொந்த ஜீவனை கொடுத்து நம்மளை எல்லாரும் மீட்டு கொண்டாங்க. ரோமர் என்ன, ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு வாசிங்க.
எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவுக்குள் மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
நாம் எல்லாரும் நீதிமான்களாக்கப்படணும் தான் ஏசப்பா வந்து அந்த கைவிடப்பட்ட சூழ்நிலை பிதா வந்து ஒப்பு கொடுத்தாங்க. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம வந்து பா- நீதிமான்களாக்கப்படணும், நம்ம கிட்ட பாவம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் சொல்லலாம். ஏச இந்த ஏசப்பா இந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. நம்மளும் இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்களும் நம்மகிட்ட ஏதாவது குற்றங்களோ, இன்னைக்கு சில காரியங்கள் சின்ன காரியமா இருக்கும், நம்ம யோசிப்போம், ஓகே இது இதுனா இதனால என்ன நடக்க போகுது, நான் தான் சர்ச்சுக்கு போறேன், நான் தான் எல்லா காரியமும் கரெக்டா பண்றேனே, என்ன நடக்குன்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா நம் அந்த காரியங்கள் கூட நம்மளை நீதிமானாக்க ஆக்காம ஏசப்பாவை சிலுவையில அறையிறதுக்கு எத்தனை பண்றதா இருக்கலாம். சோ நம்ம அதெல்லாம் விட்டு கொடுத்து ஏசப்பாக்காக நம்மே ஒப்பு கொடுத்தோம்னா அதுதான் நல்ல ஒரு குட் ஃப்ரைடேக்கு நம்ம ஏசப்பாக்கு பண்றதா இருக்கும். ஒரு சிறிய கதையோடு நான் பேசுறதை முடிக்கிறேன். ஒரு வெளி ஒரு ஒரு பட்டணத்துல வந்து ரெண்டு ஒரு குடும்பம் இருக்கும். அதுல பதினெட்டு பிள்ளைங்க இருப்பாங்க. அவங்கள வந்து ரெ- அதுல ரெண்டு பேர் வந்து ரொம்ப அந்த ரெண்டு ஆஹ் ரெண்டு சகோதரர் ரொம்ப திக்கா, ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. அப்போ வந்து ரெண்டு பேருக்குமே டிராயிங்னா ரொம்ப பிடிக்கும். டிராயிங்னா சாதாரண வீட்டுல சும்மா வரைகிறது இல்ல, பெரிய எக்ஸிபிஷன்லாம் வந்து போடுவாங்கல்ல, அந்த மாதிரி டிராயிங்னா ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேரும் அழகா வரைவாங்க. ஆனா வீட்டுல சூழல் எப்படின்னா பதினெட்டு பேருக்கு குடும்பம் நமக்கு தெரியும். பினான்சியலி ரொம்ப அவங்க வந்து அந்த வீட்டுல வந்து அவங்களால ஒரு நேரம் ஃபுட்டு கூட கொடுக்கறதுக்கு அவங்களால அவங்க அப்பா அம்மால முடியாது. அப்ப இந்த டைம்ல வந்து அவங்கெல்லாம் குடும்பமா என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, குடும்பமா சுரங்கத்துல வந்து வேலை பார்ப்பாங்கல்ல, அந்த தொழில். அப்ப சுரங்கத்துல வேலை பார்க்கறதுக்கு இப்ப வந்து அடுத்த பையன்ல இவனை தான் அனுப்பணும், இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளை அனுப்பணும்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வீட்டுல வந்து யோசிப்பாங்க. அப்ப அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி பினான்சியலா நம்ம ரொம்ப வந்து கீழா இருக்கும், அதனால நம்மளுடைய குடும்பத்தை வந்து சந்திக்கிறதுக்காக நீங்க வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி போங்க அப்படி சொல்லும்போது இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணுவாங்க. இப்ப அவங்க அண்ணன் அந்த ரெண்டு பேர் பேர் என்ன, ஆல்பர்ட், ஆல்பிரிட்ஜ். அப்ப அந்த ஆல்பர்ட் என்ன, ஆல்பர்ட் வந்து என்ன சொல்லுவான்னா அந்த பையன்கிட்ட, அஹ் நான் நான் வந்து உனக்காண்டி நான் அந்த நிலக்கரி சுரங்கத்துல வேலைக்கு போறேன், நான் நாலு வருஷம் இந்த வேலையை பாக்குறேன், நீ வந்து ஒரு அதுக்குள்ள ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் காலேஜ்ல, ஒரு ஆர்ட் காலேஜ்ல போய் நல்லா ஆர்ட் பழகிடு, நம்ம அதுக்கப்புறம் நல்லா பெரிய அளவா வந்துடலாம். நான் அந்த நாலு வருஷம் கஷ்டப்பட்டது, அதுக்கப்புறம் நான் நீ சம்பாதிக்கிற காசுனால நான் அதை போய் வந்து நானும் ஒரு நல்ல எப்படி நான் நான் உனக்கு இந்த ஆசை இருக்கோ அதை நான் நிறைவேற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணி இப்ப இவர் வந்து ஆர்ட் காலேஜ் போயிடுவாங்க. இந்த ஆல்பர்ட் ஆல்பிரஸ்ட் வந்து என்ன பண்ணிடுவாருன்னா ஆர்ட் காலேஜ் போயிடுவாரு. ஆல்பர்ட் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி நிலக்கரி சுரங்கத்துல வேலை பார்ப்பாங்க.
இந்த மாதிரி நாட்கள் ஓடி கிட்டத்தட்ட அவங்க சொன்ன ஒப்பந்தத்தின்படி அது நிலக்கரி சுரங்க வேலை வந்து அப்போ கான்ட்ராக்ட் டைம்ல இருந்துச்சு. அதே மாதிரி நாலு வருஷம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த நிலக்கரி சுரங்கத்துல இவர் வேலை பார்க்குறாரு. அவர் நாலு வருஷம் ஆர்ட் காலேஜ்ல போய் அவர் வந்து நல்லா படிச்சு நல்லா ஐ மீன் நல்லா வந்து டிராயிங் பண்ணி நல்ல ஒரு பெரிய எக்ஸிபிஷன் பண்ணி அந்த ஒவ்வொரு எக்ஸிபிஷனும் அவருக்கு கிடைக்கிற காசை வந்து சேர்த்து வச்சு ஒரே சந்தோஷம். ஓகே, நம்ம வந்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அண்ணாவும் இதே மாதிரி நம்ம சகோதரனும் இதே மாதிரி ஒரு பெரிய நிலைமைக்கு ஆளாகலாம் சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிடுவார்னா போவார். கரெக்டா அவர் நாலு வருஷம் முடிந்தது. நிலக்கரி சுரங்கத்துல இருந்து அவர் இப்ப வேலைக்கு வந்து அங்க வராரு. நிலை முடிந்து வேலைக்கு வரும்போது வீட்டுக்கு வரும்போது அவருக்கு அவங்க அண்ணனுக்கு ஒரே சந்தோஷம். ஓகே, நம்ம அண்ணாக்கு இனி நல்ல ஒரு லைஃப் கிடைக்க போகுதுன்னு சொல்லி, நமக்காண்டி இத்தனை வருஷம் பாடுபட்டிருக்காங்க, நல்ல லைஃப் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவாரு, எடி நீ வந்து அந்த ஆர்ட் காலேஜ்க்கு நீ நினைச்ச மாதிரி நல்ல ஒரு கோர்ஸ் போய் படிக்கலாம். இப்போ நம்ம முன்னாடியாவது எனக்கு கொஞ்சம் காசு தான் இருந்துச்சு, இப்ப நிறைய காசு இருக்கு, நம்ம வந்து நீ நினைச்ச மாதிரியே அந்த ஆர்ட் படிக்கலாம்னு சொல்லும்போது அவர் கையை காணிப்பாரு. சுரங்கத்துல ஒவ்வொரு நாளும் வேலையை தெரியும், ரொம்ப வந்து அடிக்கப்பட்டு அந்த ஒவ்வொரு இதையும் கல்லையும் உடைக்கணும்னா அது அவ்வளவு கஷ்டமான வேலை. கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸ் கண்டினியூஸா பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா அவருடைய கைகள் வந்து வரைகிறதுக்கோ இப்படி கை வச்சாலே கைகள் நடுங்குற விதமா இருக்கு, கைகள் வரைகிறதுக்கோ பழக்கப்படலை. ஏன்னா அவ்வளவு என்னதான் அதுக்கு முன்னாடி அவர் அவ்வளவு ட்ரெயின் பண்ணியிருந்தாலும் நாலு வருஷங்கள் அந்த பழக்கம் விட்டதுனால அது கைகள் ரொம்ப வந்து உடைந்து போனதா, கைகளை ரொம்ப அங்கங்க கிராக் விழுந்து அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்போ அவர் சொல்லுவாங்க, இனி என்னால வரைய முடியாதுன்னு சொல்லும்போது அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அப்போ அவங்க அண்ணா சொல்லுவாங்க, எனக்காக நீ உன்னுடைய தியாகம் இதெல்லாம் தந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கைகளை வந்து வரைவாங்களாம். நாங்க நிறைய பா-, பா-, பார்த்திருப்போம், நிறைய ப்ரேயர் டைம்ல எல்லாம் பார்த்திருப்போம். ஒரு ப்ரேயர் ஹேண்ட்ஸ் வந்து இருக்கும், அஹ் ரெண்டு கைகளை கூப்பி ஒரு ப்ரேயர் ஹேண்ட்ஸ் இருக்கும். அது வந்து அவர் தான் வரைந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த கட்டுரைகள் கட்டுரைகள்லாம் காணப்படுது. இதே மாதிரிதான் தன்னுடைய நம்ம எல்-, அவராவது அவர் அண்ணாக்கா அவர் பண்ணனால பண்ணாங்க. ஏசப்பா ஒரு தீமையும் அறியாதவர், நம்ம எல்லாருடைய பாவங்களுக்காகவும் தம்மையே ஒப்பு கொடுத்து, ஆஹ் ரோமர் மூன்றுல இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம்.
கிறிஸ்து இயேசுவுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரை ஏற்படுத்தினார்.
நம்ம எல்லாரும் அவரை விசுவாசிக்கிறதுனால மாத்திரமே அவர் நம்மை வந்து ஒரு கிருபையின் வழியாக அவரை ஒப்பு கொடுத்திருக்காங்க. அந்த ஏசப்பாவை நம்ம நம்புவோம், அவரை இன்னும் அ-, அநேக அன்பா இருப்போம். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி சிலுவையின் கோர் போக்கஸே வந்து அன்பு தான். ஏசப்பா நம்ம மேல பகிர்ந்த அன்பு, அந்த அன்பை மற்றவர்களுக்கு சொல்லுவோம். ஏசப்பாவை அறியாதவங்களையும் இந்த அன்புல வந்து இணைப்படுத்துவோம் என்று சொல்லி என் வார்த்தையை முடிக்கிறேன். ஆமென்.